நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு செல்வந்த முதலாளியின் வீட்டில் ஒருவர் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். முதலாளி தினமும் வீட்டுக்கு வரும்போது ஓடிச் சென்று வீதி கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது அவனது வழக்கம். ஆனாலும் ஒரு நாளுன்னு அந்த முதலாளி பதில் கூறியது கிடையாது. காவலாளி முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதும் கிடையாது அவர். ஒரு நாள் பசி எடுத்த அந்த காவலாளி வீட்டுக்கு வெளியே உள்ள குப்பைத்தொட்டியில் வீசப்பட்ட உணவுகள் ஏதாவது இருந்தால் எடுத்து சாப்பிடும் என குப்பைத்தொட்டியை கிளறும்போது முதலாளி அதனை கண்டார். ஆனாலும் வழக்கம் போல எதையுமே கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார். அடுத்த நாள் அதே இடத்தில் காவலாளி உணவை தேடும்போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவுகள் ஒரு பையினுள் காணப்பட்டது. காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் பார்க்காமல் எடுத்துச் சென்றான். இவ்வாறே தினமும் அதே இடத்தில் ஒரு பை இருக்கும். அந்த பை நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும். அவனும் அதை தவறாமல் எடுத்து தன் மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தான். இருந்தாலும் எந்த முட்டாள் இப்படி தினமும் பொருட்களை வாங்கி இங்கே விட்டு செல்கிறானோ என மனதுக்குள் ஒரு நகைப்படும் கூடிய கேள்வியும் வேற. திடீரென ஒரு நாள் முதலாளி இறந்து விட்டார். வீடு நிறைய முதலாளியின் உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர். அன்று அதே இடத்தில் உணவுப் பொதியை தேடினான். உணவு இருக்கவில்லை. ஒரு வேளை பார்க்க வந்தவர் யாரேனும் எடுத்திருக்க முடியும் என நினைத்து விட்டுவிட்டான். இரண்டாம் நாள் பார்க்கிறான். அந்த இடத்தில் உணவு பை இல்லை. மூன்றாம் நாள், நான்காம் நாள் என பார்க்கிறான். உணவு பை இருக்கவில்லை. இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன் குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாக போயிற்று. உடனே தனது முதலாளி அம்மாவிடம் போய் சம்பளத்தை உயர்த்தவும் இல்லையேன் வேலைக்கு விட்டு விடுவதாக கூறினான். அதற்கு முதலாளி அம்மா மறுத்துவிட்டார். வேறு வழி இல்லாமல் வீதியோரம் எடுக்கும் உணவு பை கதையையும் அது இல்லாதால் தன் குடும்பம் படும் அவஸ்தையும் சொன்னான். உடனே முதலாளி அம்மா கேட்டார், எப்போதிலிருந்து உணவு பை இல்லாமல் போனதென்று. அதற்கு அவன் முதலாளி இறந்த நாளிலிருந்து என சொன்னதும் முதலாளி அம்மா ஓ என அழத் தொடங்கிவிட்டார். இதனை பார்த்த கவலை அடைந்த காவலாளி, சம்பள உயர்வு வேண்டாம், நான் இங்கேயே வேலை செய்கிறேன், அழுவதை நிறுத்துங்கள் என கூறினான் காவலாளி. அதற்கு முதலாளி அம்மா, நான் அதற்கு அளவில்லை. என் கணவர் தினமும் 7 பேருக்கு உணவளித்து வந்தார். அதில் 6 பேரை ஏற்கனவே இனம் கண்டுவிட்டேன். 7ஆம் நபரை தான் இத்தனை நாளே தேடிக்கொண்டிருந்தேன். 7வது நபர் நீதான் என தெரிந்து கொண்டதும் சந்தோஷத்தில் அழுகிறேன் என்றாள் முதலாளி அம்மா. நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் ஏறெடுத்து கூட பார்க்காத நம் முதலாளியா இப்படி நமக்கு உணவு தந்தார் என நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவன் சென்றான். அடுத்த நாளிலிருந்து முதலாளியின் மகன் தினமும் காவலாளியின் வீடு தேடி வந்து உணவு பையை காவலாளியின் கையிலே கொடுத்து சென்றான்.
காவலாளி நன்றி சொல்லியும் முதலாளியின் மகன் அதற்கு பதில் சொல்லாமலே செல்வான், அவனது தந்தையைப் போல. ஒரு நாள் இப்படிதான் முதலாளியின் மகன் வீடு தேடி வந்து கையில் உணவு பைய கொடுக்கும்போது வழக்கம் போல் நன்றி சொன்னான் காவலாளி. அதற்கு அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை. பொறுமை இழந்த காவலாளி மிகவும் உரத்த குரலில் நன்றி சொன்னான். திரும்பி பார்த்த அந்த சிறுவன், எனக்கு என் தந்தையைப் போல காது இரண்டும் கேட்காது என்று சொல்லிவிட்டு திரும்பி போனான். நாமும் இவ்வாறு தான் அடுத்தவரது நிலைமைகள் புரியாது. பார்த்த மாத்திரத்திலேயே அவர்கள் தவறாக முடிவெடுத்து விடுகிறோம். அடுத்தவரது நடவடிக்கைகளுக்கும் பின்னால் ஒளிந்த உண்மைத்தன்மையும் அறியாமல் இருக்கிறோம். இந்த கதையிலிருந்து இரண்டு விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம். எதையும் யாரையும் பார்த்த மாத்திரத்திலே நம்பி முடிவெடுக்கக்கூடாது. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்தில் தான் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.